நம்ம தோட்டங்களில் வந்து எவ்வளோ செடிகள் இருக்கும், அதில் நமக்கு எல்லா செடிகளுமே ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நமக்கு அதில் ஒரு ஃபேவரட் லிஸ்ட் ஒன்று இருக்கும். எப்பயுமே நமக்கு ஃபேவரட் செடிகள்னு ஒன்று ஒன்று இருக்கும். அந்த மாதிரி செடிகளில் ஒரு செடி தான் இந்த கத்திரி செடி. இந்த பச்சை கொத்து கத்திரி வந்து ரொம்ப ஃபேவரட்டான செடி எனக்கு. இது ஏன்னா நமக்கு எப்பயுமே இந்த ஆல்வேஸ் இந்த காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது நானே இந்த சேனல் வந்து நிறைய காய்கள் நான் பறித்து பறித்து நிறைய வீடியோஸ் நான் போட்டுட்டேன். ஸ்டில் இந்த காய்கள் இன்னும் கொடுத்துட்டே தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வந்து நீங்கள் நினைக்கலாம் நிறைய செடிகள் இருக்கலாம் மேபி அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நம்ம தோட்டத்தில் வந்து ரெண்டே ரெண்டு செடிகள் தான் இருக்குது. அந்த ரெண்டு செடியுமே வந்து நம்ம இந்த இயருக்கு நம்ம இந்த ஆடிப்பட்டத்தில் போட்ட செடிகள் கிடையாது. போன வருடம் நம்ம ஆடிப்பட்டம் நட்ட செடிகள் அது. இப்போவும் ஸ்டில் எங்காவே இருக்குது. நமக்கு இன்னும் நிறைய காய்கள் கொடுத்துட்ருக்கு. இன்னும் அது வந்து டேமேஜ் ஆகிற ஸ்டேஜோ இல்லை இறக்குற மாதிரி ஒரு கண்டிஷனோ எதுவுமே ரியாக்ஷன் கிடையாது. இன்னும் எங்கே இருக்குது, நிறைய காய்கள் கொடுத்துட்டே இருக்குது. இந்த செடிகள் பார்க்க வந்து சுண்டை செடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு நிறைய பெஸ்ட் வெரைட்டின்னு சொன்னால் இது ஒரு சொல்லலாம். இதுக்கு நம்ம செவந்தம்பாடிக்கு அடுத்த பெஸ்ட் வெரைட்டின்னு சொல்லலாம். செவந்தம்பாடி கத்திரி, நீல கத்திரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எப்பயுமே எனக்கு ஆல் டைம் ஃபேவரட். அது அது இது அதுக்கு அடுத்தபடியாக நம்ம இதை வந்து நம்ம பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ப்ளஸ் அதே மாதிரி நம்ம இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறனும் வந்து அதிகமாகவே இருக்குது. இதில் வந்து பூச்சி தாக்குதல்னு பெருசாக நான் எதுவும் பார்க்கல. மற்ற பிளேஸில் எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம தோட்டத்தில் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ இந்த தோட்டத்தில் இருக்க ஒரு பெஸ்ட்டு வெரைட்டியில் இதுவும் ஒரு பெஸ்ட் வெரைட்டி, என்னோடய ஃபேவரட் செடி இது. ஸோ நீங்களும் இது மாதிரி நிறைய பெஸ்ட் லிஸ்ட் இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி.